வணக்கம் மக்களே, நான் உங்கள் டெல்டாவின் விவசாயி. நம்ம ஒரு வழியாக இந்த நெற்கதிர்களை கதிர் வர ஸ்டேஜுக்கு வளர்த்துட்டோம். பட் ஆனால் இன்றைக்கி நம்ம அந்த நிலத்துல இறங்கி பார்க்கும்போது நமக்கு ஒரு பேர் அதிர்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா இந்த நம்ம நிலத்துல கதிர் வர ஸ்டேஜில் உள்ள அந்த கதிர்களை வந்து எலிகள் வந்து ரொம்பவே அதிகமாக கட் பண்ணி அந்த நிலத்துல போட்டிருந்துச்சு. அதை பார்க்கும்போது ரொம்பவே வலியாக இருந்துச்சு. ஏன்னா இது வந்து கதிர் வர்ற ஸ்டேஜ். ஒவ்வொரு விவசாயிக்கும் சந்தோஷம் தரக்கூடிய தருணம் அப்படின்னா இந்த ஸ்டேஜை தான் சொல்லுவாங்க. ஏன்னா எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் இந்த நெற்கதிர்கள், அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த பூத்து வர நெற்கதிரை பார்க்கும்போது அந்த நம்ம கஷ்டமே தெரியாது. நமக்கு இன்றைக்கி நம்ம நிலத்துல இறங்கி பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அவ்வளோ இடத்துல நிறைய கட் பண்ணி போட்டுருந்துச்சு இந்த எலிகள். ஏன்னா இப்போ இந்த கதிர் வந்து ஃபுல்லாக நெல்லாக ஆகலை. இப்போ தான் அந்த அந்த பருவத்தில் கதிரை வந்து வெளில வர பருவத்தில் இருக்குது. ஸோ முதல்ல அந்த கற்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் முதல்ல இருக்கும். அதுக்கப்புறம் தான் அதுக்குள்ளே அந்த அரிசிங்கிறது உருவாகும். ஸோ அந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நிறைய இடங்கள்ல அவ்வளோ கதிர்களை கட் பண்ணி போட்டுருந்துச்சு. ஸோ இதுக்கு நம்ம உடனடியாக ஒரு தீர்வு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இதை எலிகளை கிட்டி வச்சு பிடிக்கணும், பழங்கால முறைகள் படி பிடிக்கணும், இதுக்கு மருந்தோ வேறு எதுவுமோ நம்ம வயல்களில் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழங்கால முறைப்படி பிடிக்கணும்னு சொல்லிட்டு முடிவெடுத்து எங்கள் ஏரியாக்களில் இந்த மாதிரி கிட்டி வச்சு பிடிக்கிறவங்க தேடி கண்டுபிடிச்சி இன்றைக்கி நம்ம அதுக்கான முயற்சி எடுத்திருக்கோம். இதுக்கான ரிசல்ட் வந்து நாளைக்கு தான் நமக்கு தெரியும். இன்றைக்கி வச்சுருக்கோம், நாளைக்கு காலையில் வந்து இதை நம்ம வந்து பார்க்கணும். ஸோ இந்த ஐயா மூலயமா தான் நம்ம இன்றைக்கி இந்த வச்சுக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 80 கிட்டிகள் இந்த ஐயாட்ட இருக்குது. இந்த 80 கிட்டிகள்லையுமே நம்ம வயலில் இன்றைக்கி வைக்க போகிறாங்க. அவங்க வச்சு தான் அதை நம்ம பிடிக்க போகிறோம். பொதுவாக இப்போ விவசாயம் அப்படிங்கிறப்ப எல்லோரும் ஈஸியாக நினைக்கிறாங்க. ஒரு விவசாயியோட வலி வந்து ஒரு விவசாயிக்கு மட்டுமே இப்போ உள்ள காலகட்டங்களில் புரிஞ்சிருக்கு. மற்றவங்களுக்கு இது தெரியுதா அப்படின்னு கேட்டால் அது இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா எந்த ஒரு தானியமாக இருந்தாலும் சரி, ஒரு நெல் மூட்டையாக இருந்தாலும் சரி தான், ஏதாவது காய்கறியாக இருந்தாலும் ஒரு விவசாயி பல கஷ்டங்களையும் இன்னல்களையும் தாண்டி தான் அதை மார்க்கெட்டுக்கு கொண்டு வராங்க. ஸோ எல்லோரும் நினைக்கிற மாதிரி விவசாயம் அப்படிங்கிறது வந்து ஒரு எளிதானது இல்லை. ஏன்னா பல சிக்கல்கள் இருக்குது இதில். ஏன்னா இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இயற்கை சீற்றம். இப்போ நம்ம நிலத்திலே இப்போ நான் எனக்கு ரொம்ப வலியாக இருந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஃபஸ்ட்டு இந்த நம்ம நிலத்துல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம நட்டதுக்கு ஒரு 6 நாளுக்கு அப்புறம் 6-7 நாளுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணியே சுத்தமாக இல்லாமல் நம்ம நட்ட பயிர்கள் எல்லாமே வந்து கருகிற ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் மழை பெஞ்சதுக்கப்புறம் அது ரெக்கவர் ஆகி நம்ம உரம்லாம் கொடுத்ததுக்கப்புறம் ரெக்கவர் ஆகி நல்லாவே ஒரு இம்ப்ரூவ் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த டிட்வா புயலின் காரணமாக அதிகமான கனமழை பெஞ்சு ஃபுல்லாக தண்ணி நின்றுச்சு வயலில் ஃபுல்லாக. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 7-8 நாள் தண்ணி நின்னதுக்கு பார்த்தோம்னா அது அழுகிற ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. அந்த நாற்றெல்லாம் அழுகிற ஸ்டேஜுக்கு போயிடுச்சு. ஸோ அதுலேயுமே நம்ம அதுக்கப்புறம் ரெக்கவர் பண்ணி அந்த நாற்றுக்கெல்லாம் கதிர் வர ஸ்டேஜுக்கு கொண்டு வந்தோம். இப்போ இந்த மாதிரி வெளி பிரச்சனைனால இவ்வளோ கதிர்கள் இப்போ நான் காட்டுறது வந்து கொஞ்சம் கொஞ்சம் சில தான். ஆனால் வயல் ஃபுல்லாகவே இந்த இந்த கதிர் வந்து அவ்வளவு இருக்குது. ஸோ அதனால தான் இன்றைக்கி நம்ம உடனடியாக இன்றைக்கி பார்த்தோன்னே நம்ம இந்த வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். இந்த கிட்டி வச்சு பிடிக்கிறங்கிறது வந்து அந்த காலத்துலலாம் ரொம்பவே நிறையா பேர் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ரொம்ப குறைஞ்சிட்டாங்க. இப்போ ஊருக்கு ஒருத்தவங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்க. இது இன்னும் நாட்கள் இப்போ செல்ல செல்ல பார்த்தீங்கன்னா இந்த மாரி செயல்களுக்கு ஆள் கிடைப்பாங்களா அப்படிங்கிறதே தெரியாது. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது இன்றைக்கி விவசாயத்தோட நிலமை. இந்த மாதிரி கதிர் வர ஸ்டேஜில் நம்ம வரப்புகளில் சுற்றி மட்டும் பார்க்காம நம்ம நிலங்களில் உள்ளே இறங்கி போய் போய் பார்க்கணும். ஸோ அப்போ தான், ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் வரப்பு ஓரமாக அவ்வளோதான் தெரியாது. ஏன்னா ஆள் நடமாட்டம் இருந்துச்சு அப்படின்னா அந்த எலியோட இது வந்து கரெக்டாக தெரியாது. நம்ம வயலோட உள் சைடு, அதாவது உள் பகுதி போய் நம்ம நல்லா எல்லா நாற்றையுமே பார்க்கணும். ஸோ அப்போ தான் அது வந்து நமக்கு தெரியும் கரெக்டாக நம்ம நிலங்களில் வந்து எலியோட நடமாட்டம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது. முன்னாடியெல்லாம் பொறி வச்சு பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க அந்த எலிக்கு. ஸோ அந்த பொறி வந்து தண்ணியில் நனைஞ்சி ஊறி போய் அது மிதக்க ஆரம்பிச்சிருது, இல்லை அந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போயிடுது அப்படிங்கிறதுனால இப்போ வந்து அரிசி, பச்சரிசி வந்து நம்ம அதுக்கு இன்றைக்கி அதை வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ அந்த முறை தான் இன்றைக்கி நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இதோட வெற்றி வந்து நாளைக்கு தான் தெரியும். இதில் உள்ள எலியெல்லாம் நம்ம பிடிச்சிருக்கோமா இல்லை இல்லையே இருக்குது அப்படிங்கிறது வந்து நாளைக்கு தான் தெரியும். பல சிக்கல்களை தாண்டி நம்ம இந்த ஸ்டேஜுக்கு நம்ம வளர்த்துட்டோம். இப்போ இந்த எலி பிரச்சனையிலேருந்து நம்ம அந்த கதிர்களை வந்து நம்ம காப்பாற்றுறோமா இல்லையா அப்படிங்கிறத நாளைக்கு நம்ம திரும்பவும் நம்ம நிலங்களில் வச்ச கிட்டியை பார்த்தா தான் நமக்கு தெரியும். ஸோ நாளைக்கு பார்ப்போம் நமக்கு வெற்றியா தோல்வியா என்று. நன்றி.